கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ளது மகளிர் மாணிக்கம் கிராமம். இந்த கிராமத்தில் கழிவுநீர் வடிகால் வசதி இல்லை. கழிவுநீர் வீடுகளை சூழ்ந்து நிற்கிறது. ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் பலன் இல்லை என்று மக்கள் வேதனைப்படுகின்றனர். கழிவுநீர் கால்வாயுடன் சிமெண்ட் சாலையும் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
வந்து இது வரைக்கும் சாக்கடையை வந்து சரி பண்ணல. வந்து தூதார் தூய்மையாளர் வந்து கேட்டால் இந்த பாட்டில் கூட பொறுக்க மாட்டாங்க. டெங்கு காய்ச்சல் அதிகமாக தான் ஆகுது. இந்த வாய்க்கால் இத்தனை வருஷம் நாலு ஆட்சியே முடிய போகுது, இன்னும் ஒன்றும் பண்ணல. கேட்கறதுக்கு இன்னும் வாய்க்கால் இன்னும் பில்லு வரல பில்லு வரலன்றாங்க. கே எதுவுமே ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரோடு போட்டு சல்லி கொட்டினாங்க, ரோடு போடுறாங்க. ஆறு ஏழு மாதம் ஆகுது, இன்னும் ரோடு போடவே இல்லை. வாய்க்காவும் தூது வரல. நாங்கள் என்னதான் செய்யறதா? யா யாரு யாருமே இந்த ஊருக்கு பேரண்டா வந்தாலும் இதான் செய்யறாங்க. ஒரு வாய்க்கா கூட தூடு தூது வரணும் போடல, ரோடு போடுறது இல்ல.
பிரசிடண்ட் நம்பரு யாரும் யாருமே சரியில்லை.
பேரண்ட் நம்பரு யாருமே சரியில்லை. இது நாங்க என்னதான் செய்ய?
வைஸ் பிரசிடண்டும் சரியில்லை.
வயசு பெர்சன்ட் அதிகமாக இல்ல, நம்பரே அதிகமாக இல்ல, பெர்சன்ட் அதிகமாக இல்ல.
யாரும் எது ரிஸ்க் எடுத்து கேட்க மாட்டாங்க.
ஒரு ஒரு வாய்க்கா வந்து தூது வாரினா ஒரு வாய்க்கா வந்து தூது வாரினா இது வரைக்கும் வந்து யாரும் எதுவும் போடல. அப்ப வந்து ரோடு வந்து நான் அங்க வாய்க்கா போ அங்க வந்து ரோடு வாய்க்கா போட்ட மாதிரி இங்க ரோடு வாய்க்கா போடல. இந்த தள்ளி கொட்டி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னமும் ரோடு போடல.
இந்த வாய்க்கால சரி பண்றேன்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஆகுது அவங்க ஆட்சிக்கு வந்து, சரி பண்ணல. வாய்க்கால தூர்வார தண்ணி இது குட்டைக்கு போகுது தண்ணி குளத்துக்கு, அந்த குளத்தையும் சரி பண்ணவே இல்லை. பிரசிடண்ட்டை கேட்டா வந்து நம்பரை கேளுன்றாங்க, நம்பரை கேட்டா பிரசிடண்ட்டை கேளுன்றாங்க. ஆனா ரெண்டு பேருமே யாரும் ரிஸ்க் எடுக்கல. இந்த இடத்துல நாங்க எப்படி இருக்கிறதுன்னு தெரியல. சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் வச்சிருக்கோம். ஐம்பது குடும்பம் வசிச்சுக்கிட்டு வரோம். இதுக்கு எடுத்த வைஸ் பிரசிடண்டும் நம்பரும் இவங்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தெரியல பிரசிடண்ட் எல்லாம்.